சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி இந்த ஏழு கிரகங்களைத்தானே கிழமைகளினுடைய பெயர்களாக வைத்திருக்கிறார்கள். சரி சார், அதுக்கும் கடவுள் வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம் கேட்டா, நீங்கள் கேட்டது போல தெய்வங்களை வழிபடுவதற்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா நாட்களிலுமே எல்லா தெய்வங்களையுமே வழிபட்டு கொண்டு வரலாம். அதனால்தான் எல்லா நாள்லையும் எல்லா கோவில்லையுமே ஆறு கால பூஜைங்கிறது நடந்துட்டு தானே இருக்கு. எல்லா கோவில்களிலும் அந்தந்த ஆகம விதிகளுக்கு உட்பட்டு தினசரியே பூஜைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த கிழமை என்பது அந்த கிரகத்தினுடைய தாக்கம் பெற்றதுன்னு சொல்றா இல்லையா? ஆக அந்த கிரகத்தினுடைய குணம் என்னவோ அந்த குணத்தினை பிரதிபலிக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுகிறார்கள். அது ஒப்பிட்டு பார்த்து சொல்லியிருக்கா. உதாரணத்திற்கு ஞாயிறு என்று வரும்பொழுது அது சூரியனாக பார்க்கப்படுகிறது. அந்த சூரியன் என்பவரை நம்ம வந்து பரமேஸ்வரனாகவே பார்க்கிறார்கள். சூரியனுடைய பிரத்யதி தேவதையாக எப்படி சொல்லியிருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா பசுபதிநாதர் என்று பரமேஸ்வரனை சொல்லி இருப்பார்கள். சிவ வழிபாடு செய்வதற்கு உகந்ததுன்னு சொல்லியிருப்பா. இது போக இந்த சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதி என்பதால் அந்த சிம்மம் என்பதே ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு கோபம் எல்லாவற்றையும் தரக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பதால் அது ஒரு ராசியாக, அந்த சிம்ம ராசின்னு சொன்னாலே ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றா இல்லையா? இப்படி பவர்ஃபுல்லான தெய்வங்களை வழிபடுவதற்கு ஒரு நரசிம்மரை வழிபட வேண்டும் என்று சொன்னால் அதனை ஞாயிற்றுக்கிழமையிலே வழிபடுங்கள்னு சொல்றா. அதே மாதிரி அந்த நரசிம்மரையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த சரபேஸ்வரர்னு சொல்றா இல்லையா? அந்த கோபத்தினையும் சாந்தப்படுத்தக்கூடிய அந்த உச்சபட்ச பலத்தினை உடைய அந்த சரபேஸ்வரரை வழிபடுவது கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளிலே வழிபடுங்கள் என்று சொல்லி வைத்தார்கள். இந்த கிழமைகளுக்கும் கடவுள் வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம்னு சொன்னா, அந்த கிழமைகள் என்பது கிரகங்களை குறிக்கிறது. அந்த கிரகங்களினுடைய குணங்களினுடைய அடிப்படையிலே இந்த குணமானது எனக்கு வேண்டும் என்று சொன்னால், அந்த குணத்தின் மூலமாக நான் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த குணத்தினை பிரதிபலிக்கக்கூடிய அந்த கடவுள் வழிபாடு என்பது அந்த நாளிலே உயர்ந்தது என்பதை போல் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நேயர் கேட்டது போல எல்லா நாளிலுமே எல்லா கடவுளர்களையும் வழிபடலாம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.